ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா அருளிய அருள்வாக்கு. மனதை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். செம்பை தேய்த்து வெளுப்பாக்கிவிட்டாலும் மறுநாள் அழுக்காக தான் தெரிகிறது. மறுபடியும் தேய்க்க வேண்டும். இதேபோல் நாம் சித்தையையும் விடாமல் அனுஷ்டானத்தால் சுத்தம் செய்து கொண்டு இருக்க வேண்டும். பகவான் என்று ஒருவன் சர்வ சக்தியாகவும் சர்வ சக்தனாகவும் இருந்து கொண்டு நம் கர்மங்களுக்கு பலன் தருகிறான் என்ற உபய உணர்ச்சியேதான் யுக யுகாந்திரமாக மனிதனை தர்ம மார்க்கத்தில் நிறுவும் ஊன்றுகோலாக இருந்து வருகிறது. தேவர்களுக்கு நம்மை போல் மீட்பு மரணம் இல்லை. அவர்களுக்கு நம்மை விட சக்தி அதிகம். இருந்தாலும் அவர்கள் நம்மிடமிருந்தே ஆகுதி பெறுமாறு பகவான் வைத்திருக்கிறான். அம்பாளை விட மங்கள வஸ்து இல்லை. சர்வ மங்கள மாங்கல்யே என்று அம்பாளை சொல்கிறார்கள். அவர்களுடன் சேர்ந்திருப்பதனாலே பரமேஸ்வரனும் மங்கள சுரூபியாகின்றார். மங்களமே வடிவாக அம்பிகை மகா சுமங்கலி. அவர்களுடைய சௌமாங்கல்யத்திற்கு எப்படி பங்கம் உண்டாக முடியும்? இதனால்தான் அகால விஷம் சாப்பிட்டும் கூட பரமேஸ்வரன் சௌக்கியமாகவே இருக்கிறார். ஆச்சாரியால் ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியர் சௌந்தரிய லஹரியில் இப்படித்தான் கூறுகிறார். நான்கு பேருக்கு இரண்டு பேருக்கு அம்மா அப்பாவாக பலர் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் அம்மா அப்பா யார்? பார்வதி பரமேஸ்வரர்கள்தான் என்பதை உண்மையாக புரிந்து கொண்டு விட்டால் நாம் எல்லோரும் அவர்களுடைய குழந்தைகள், சகோதர சகோதரிகள் என்ற எண்ணம் வந்து விடும். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அருளிய அருள்வாக்கு. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.